அனைவருக்கும் வணக்கம் நண்பா. Welcome back to our TN VELAIVAAIPPU channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரேஷன் கடைக்கான நேர்காணல் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ வந்து காலை மற்றும் மதியம் 2 பேட்சை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபீட்பேக் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது இந்த வரக்கூடிய வாரங்கள் இன்டர்வியூ போகிறவங்களுக்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு போகிறது அப்படின்ற ஒரு வீடியோ அப்படின்றது கொடுத்துருந்தோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா போன வாரங்களில் நடைபெற்ற வீடியோஸ் எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்ன இன்டர்வியூ நடந்திருக்கு அப்படின்றது நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே செக் பண்ணிவிட்டு இன்டர்வியூ போகிறவங்க போங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்டர்வியூவில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டர்வியூ அப்படின்றத அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல போனேன் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்றது கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் வந்து நிறைய தடவை சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த 10th 12th, அதேமாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதேமாதிரி ரேஷன் கார்டு, அந்த ஆதார் கார்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து செக் பண்ணியிருக்காங்க. அதுபோக உங்களுக்கு ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்னா அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வந்து மெயினாக வந்து பார்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்பயும் போல் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நம்ம போன வீக் ஃபுல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அது போக அதில் வந்து அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணுறப்போ ஃபோட்டோ கொடுத்துருந்தீங்க, அந்த ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஒட்டிட்டு அப்புறம் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணியிருக்காங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த நியாய விலை கடையை வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு 3 ஷாப் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், அதாவது பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எங்கே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த கடைகளோட நேம் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இவங்க வந்து ஒரு 3 அல்லது 5 கடைகள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே மாறும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அதை செலக்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றது மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா அது என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கேள்விகள் பொறுத்தளவு முதல்ல அவரோட வந்து செல்ஃப் இன்ட்ரோ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்தோன்னே அதாவது பார்த்தீங்கன்னா அவர் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி அப்படின்றது கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ ஹிஸ்ட்ரி ரிலேட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதாவது முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு, அதேமாதிரி பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ரிலேட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ அதேமாதிரி தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு திருக்குறள் சொல்லி அதுக்கான விளக்கம் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் இரட்டை காப்பியம் வந்து எதாவது சொல்லுவாங்க, இந்த மாதிரி தமிழ் ரிலேட்டாக கூடிய கொஸ்டின்ஸ். அப்புறம் தொல்காப்பியத்தை இயற்றிய வேறு, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ஜிகே பொறுத்தளவு என்ன மாதிரி கேட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் வந்து யார் இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திரா காந்தி அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க 1966இல். இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதேமாதிரி உங்களுடைய அதாவது அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ரேஷன் கடையோட நேம் என்ன, ரேஷன் கடையோட நம்பர் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் வந்து கேட்டிருக்காங்க. அதுமாதிரி உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏவோட நேம் வந்து சொல்லுங்கள்.
இந்த மாதிரி கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா NFSA, அதாவது நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், அது வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபுல் ஃபார்மும் கேட்டிருக்காங்க. எந்த வருடம் வந்து ஏற்றினாங்கன்னு கேட்டிருக்காங்க. வந்து 2013 வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து இம்பார்ட்டன்ட் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்ன்றதை நம்ம நேற்று வீடியோவை போட்டிருந்தோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு போயிருந்தீங்கன்னா உள்ள கொஸ்டின்ஸ் அப்படின்றத நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரோட நேம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா RR Chakrapani அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சராக இருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் பேர் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் இருந்தாங்க. இப்போ வந்து பெரிய கருப்பன் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர் பேர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டுமே குழப்பிக்கிறாங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. கொஸ்டின் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அதாவது முன்னாள் அமைச்சர்னு கேட்டாங்க அப்படின்னா ஐ பெரியசாமி அவர்கள், தற்போதைய அமைச்சர் கேட்டாங்கன்னா பெரிய கருப்பன் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டோட நிதி அமைச்சர் பேர் வந்து கேட்டிருக்காங்க. தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து மினிஸ்டர்ஸ் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மினிஸ்டர்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுடைய நேம் என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி AAY கார்டோட அந்த ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்கள் அப்படின்னா என்னென்னு கேட்டிருக்காங்க. அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார்டுதாரர்களுக்கு 35 கிலோ அரிசி அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அதேமாதிரி கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கடையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் என்னென்ன பொருட்கள் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டுக்கு வாங்குறீங்க, உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு டைப் என்ன அப்படின்ற மாதிரி கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி, உங்களுடைய கார்டு டைப்பை நல்லா பார்த்துக்கோங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் பேசிக்கான கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதேமாதிரி கஸ்டமர் கேர் நம்பர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. 1967 இந்த நம்பர் எதுவுமே கேட்டிருக்காங்க. TNCSCயோட ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்கள் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்டர்வியூன்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்வி வர கூட கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபரும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க என்ன ஃபீட்பேக்காக கொடுத்தாங்கிறப்ப அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு சப்ஸ்கிரைபர் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் பேசிக்காக செல்ஃப் இன்ட்ரோ அப்படின்றது முதல்ல போனோடனே கொடுத்துருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து GK question எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா 5 இயர் பிளான்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது முதலாவது ஐந்தாம் திட்டம் வந்து எந்த வருடம் ஏற்றினாங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. 1951லேருந்து 56 வரை முதல் ஐந்தாம் திட்டம் அப்படின்றது இருந்திருக்கும். ஸோ அதை கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து புதிய தொழிற்கொள்கை, அதாவது LPG வந்து எந்த வருடம் கொண்டு வந்தாங்க அப்படின்ற கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க இன்றைக்கி. அதாவது 1991 வந்து பார்த்திங்கன்னா அந்த LPG கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி நபார்டு பேங்க் வந்து எந்த வருடம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றது கேட்டிருக்காங்க. 1982. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. அதுபோக அவங்களுக்கு வந்து ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம் எந்த வருடம் எந்த நாள் கொண்டு வந்தாங்க அந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது செப்டம்பர் 15 2023 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் புதுமை பெண் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் அந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து GK ரிலேட்டடாக வந்து அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி அறிவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வந்து மாவட்டம் எது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து கன்னியாகுமரி வந்து பார்த்திங்கன்னா முதல் மாவட்டமாக இருக்குது. ஸோ அது கேட்டிருக்காங்க. ரேஷன் கடை ரிலேட்டடாக தமிழ்நாட்டில் எத்தனை ரேஷன் கடைகள் வந்து டோட்டலாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. 34,804 ரேஷன் கடைகள் அப்படின்றது இருக்குது. ஸோ அதே மாதிரி ரேஷன் கடை வந்து எந்த வகையை சார்ந்தது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையின் கீழ் வரக்கூடியது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது எந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு அப்படின்றத இஷ்யூ பண்ணுறாங்கன்னா மாவட்ட லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதுபோக நீங்கள் வந்து நியூவாக வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுவீங்க அப்படின்ற கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரேஷன் கார்டு ரிலேட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதே மாதிரி one nation one ration card வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருடம் வந்து ஏற்றாங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து 2019 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஸ்மார்ட் கார்டு டைப் அந்த குடும்ப அட்டையோட வகைகள் வந்து எத்தனை இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ 5 விதமான டைப்புகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அந்த சட்டமன்ற தொகுதிகள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ 234 தொகுதிகள் வந்து இருக்குது. அதேமாதிரி ரேஷன் கார்டு அப்படின்றது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கார்டு டைப் வந்து பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் வந்து இந்த கார்டு டைப்லாம் வந்து பிரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த வருமானத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரிப்பாங்க. ஸோ இதையுமே ஒரு கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் மெயினாக வந்து ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாகவும் ஜிகே ரிலேட்டடாகவும் கொஸ்டின்ஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ அடிஷ்னலாக வந்து ஒரு தகவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ரேஷன் ஷாப்பில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அதாவது என்னென்ன பொருட்கள் வந்து இப்போ இருப்பு இருக்குது, எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு பார்க்கணும்னா நீங்கள் உங்களுடைய அந்த மொபைல் ஆப்பில், அதாவது பார்த்தீங்கன்னா TNEPDS அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகராட்சிகள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 138 இருக்குது. மாநகராட்சிகள் வந்து 25 இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் வந்து கூட்டுறவுத்துறையில் அந்த லோகோ இருக்கு இல்லையா, கூட்டுறவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் வந்து இருக்கும். அந்த சின்னம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை கலர் வந்து இருக்குது, அதேமாதிரி அதில் இருக்கக்கூடிய சிம்பிள் வந்து இணைந்த கைகள் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லோகோ ரிலேட்டடான கொஸ்டின் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்னும் சப்ஸ்கிரைபருக்கு வந்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ வந்து மேபி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோம்னா நம்ம டெய்லியுமே வந்து சேனலில் வந்து வீடியோன்றதை அப்டேட் பண்ணுறோம். ஸோ இன்டர்வியூ முடிச்சு வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் போகிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரேஷன் கடை பற்றிய இந்த இன்டர்வியூ அப்டேட் வந்து டெய்லியுமே நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.